Praise the Lord. ஒரு மிஷனரி காட்டுப்பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இரவு நேரம் இருட்டிவிட்டது. அவர் களைப்பாகவும் காணப்பட்டதால் சற்று அமர்ந்து ஓய்வெடுத்தார். திரும்பி பார்த்தார். அது ஒரு சுடுகாடு. நான்கு முரடர்கள் சற்று தூரத்தில் திருடியதை பங்கு போட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் அந்த மிஷனரியை பார்த்து விட்டனர். கரங்களில் கத்தியுடன் அவரை நெருங்கினார்கள். தப்பித்து ஓட முடியாதவராக திருடர்களை உற்று நோக்கினார். யார் நீ, என்ன வைத்திருக்கிறாய் என்றான் ஒருவன். மற்றொருவனோ கத்தியை நீட்டி அவரை பயமுறுத்தினான். அவர் அவனை சற்று ஏற இறங்க பார்த்துவிட்டு தன் புத்தியை தீட்டினார். அவர் சொன்னார், ஒன்றுமில்லை, நேற்று தான் என்னை புதைத்தார்கள், உள்ளே ஒரே புழுக்கம், அதனால் தான் வெளியே வந்தேன், கொஞ்சம் காற்று வாங்கி கொண்டிருக்கிறேன், சற்று நேரத்தில் உள்ளே போய்விடுவேன் என்றார். திருடர்கள் இதை கேட்ட மாத்திரத்தில் துண்டை காணோம், துணியை காணோம் என ஓட்டம் பிடித்தனர். பல உபாய தந்திரங்கள் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சுவிசேஷ பணியில் நாம் ஞானமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இயேசுவின் அன்பு, அவருடைய வல்லமை, அவர் செய்கிற அற்புதங்களை குறித்து நாம் பேச வேண்டும். மற்றவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து கிறிஸ்துவின் அன்பை கிரியைகளில் வெளிப்படுத்த வேண்டும். சாலமோன் ஜனங்களை நியாயம் விசாரிக்க ஞானமுள்ள இருதயத்தை தேவனிடத்தில் கேட்டான். தேவனாகிய கர்த்தரோ ஞானமுள்ள இருதயத்தை தந்தது மாத்திரமல்ல, கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் அவனுக்கு அளித்தார். அது மட்டுமல்ல, பேதுரு மீன் பிடித்து கொண்டிருந்தவன், யோவான் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தவன். தேவன் அவர்களை அழைத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றினார். படிப்பறிவற்ற அவர்களுக்கு தேவன் ஞானத்தை கொடுத்தார். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை ஜனங்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதைகள் என்றும் அறிந்திருந்தபடியால் ஆச்சரியப்பட்டார்கள். ஆம், பேதைகளையும் தேவன் ஞானியாக்கி பேச வேண்டியது இன்னது என்று போதித்தார். மோசே இறந்த பின் தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துவதற்காக நியமித்தார். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் யோசுவாவிடம், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மேலும் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக என்று சொன்னார்.
அவ்வாறே யோசுவாவின் வாயில் கர்த்தர் அருளிய வார்த்தைகள் அவனை விட்டு நீங்காதிருந்தது. ஆம், தேவனுடைய வார்த்தைகளை அவரிடமிருந்து பெற்று ஞானத்தோடு செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.